ஹாய், ஹலோ, வணக்கம். இன்றைக்கி பூலாம்படிங்கிற ஒரு ஊருக்கு போயிருந்தோம். தப்பாக நினச்சிக்காதீங்க. பூவிலாம்படி அப்படிங்கிற பெயர் காலப்போக்கில் எல்லாரும் மாறி மாறி பேசக்கூடிய அளவுக்கு மாறி பூலாம்படின்னு வந்திருக்கு. இந்த ஊரில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா வருஷத்தில் வந்து ஒரு பத்து டைம் கிட்டத்தட்ட திருவிழா போடுவாங்க. அந்த ஊரில் இருக்க மக்கள் எல்லாத்துக்கும் எப்பயுமே ஒரே சந்தோஷ மூடில் தான் இருப்பாங்க. அப்படி ஒரு சந்தோஷ மூடில் போகும்போது தான் இன்றைக்கி இந்த ஊரில் வந்து திருவிழான்னு சொல்லிட்டு ஒரு பேனர் வச்சுருக்காங்க. அந்த பேனரில் இருக்கிற வாசகம் என்னன்னு சொல்லி பார்க்கலாம். ஒவ்வொரு ஊரில் நீங்கள் எல்லாருமே பேனரில் வாசகம் போடுவீங்க. ஆனால் இந்த ஊரில் என்ன மாதிரி வாசகம் போட்டிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். அப்புறம் மறந்துடாமல் உங்கள் ஊரில் என்னென்ன பேனர்லாம் நீங்கள் வாசகம்லாம் போட்டு இருக்கிறீங்க கெத்தா அப்படிங்கிறத கமெண்டில் பதிவு பண்ணுவாங்க. மண்டியிட்டு வாழ்வதை விட நிமிர்ந்து நின்று சாவதே மேல். பா, பயங்கரமான வாசகம். அப்படியே கொஞ்சம் நிமிர்ந்து மேலே பார்த்தீங்கன்னா அங்கே போட்டாங்க பாருங்க, ரெண்டு பக்கமும் ஒரு ரெண்டு ஸ்டில்ல. அவ்வளோதான், ஆடி போயிட்டேன், அசந்து போயிட்டேன். ஏய், என்னாவும் நீ யானா இந்த சினிமாவில் வருவியே, அது நீ ஆனா என்னால் நம்பவே முடியலண்ணா. ஏ ஆயோ, இது என்ன ரைமிங்னே எனக்கே தெரியல. ஆனால் வாசகத்தை போட்டிருக்காங்க, அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஆனால் கண்டிப்பாக தெரியுது, அங்கே பக்கத்தில் இருக்க ஹீரோயினிக்காக தான் இந்த இதை போட்டிருக்காங்கன்னு. வெள்ளையம்மான் நீ தான் துணை. அடுத்த பேனர் பாருங்க. அடுத்தவன் ஆயிரம் சொல்லட்டும், பழகியவனுக்கு மட்டும்தான் தெரியும் நாங்கள் யாருன்னு. பார்க்கக்குள்ளே நல்லா தான் தெரியுது நீங்கள் நல்ல பசங்கன்னு. வெள்ளையம்மன் திருவிழா சார்பாக உங்களுக்கு வாழ்த்துக்கள். பேனரை தெரிக்க விட்றாங்க. முன்னெல்லாம் ஹீரோக்கள் தான் இருப்பாங்க, இப்போ தான் ஹீரோயினி ஃபோட்டோ தாங்க கலக்குறாங்க. பணிந்தவன் எல்லாம் பயந்தவன் அல்ல, நீ நீயாக இரு, பிடித்தவர் நேசிக்கட்டும், பிடிக்காதவர்கள் யோசிக்கட்டும். நல்ல நல்ல வாசகங்கள். பரவாயில்ல பரவாயில்ல, சூப்பராக அருமையான வரிகளோட போட்டிருக்காங்க. நீ நீயாக இரு, பிடித்தவர்கள் நேசிக்கட்டும், பிடிக்காதவர்கள் யோசிக்கட்டும். திருவிழாக்கு வாங்க, திரும்புகிற பக்கம் எல்லாம் நாங்கள் போடு நச்சுன்னு ஒரு பேனர். திருவிழாவுக்கு வாங்க, திரும்புகிற பக்கம் எல்லாம் நாங்கள். தம்பி கண்டிப்பாக வரோம், வீட்டுக்கு வந்தீங்கன்னா சோறு கொடுங்க. நன்றி, வணக்கம்.